Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து பண வரவை தரும் வசந்த பஞ்சமி வழிபாடு பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வராகி அன்னை வழிபாடு அப்படின்னாலே அது பஞ்சமி திதியில் தான். இந்த பஞ்சமி திதியானது வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி அப்படின்னு மாதத்தில் ரெண்டு முறை வருங்க. அது வர நாளை பொறுத்து அதுக்குரிய பலனும் மாறுங்க. இந்த முறை பஞ்சமி திதியானது வளர்பிறையில் வந்திருக்கு. அதுவும் இந்த பஞ்சமி பல விசேஷங்களை கொண்டதாக இருக்குங்க. இன்றைய தினம், அதாவது செவ்வாய்க்கிழமை ராத்திரி எட்டு முப்பத்தஞ்சு மணிக்கு தொடங்கி நாளைய தினம் புதன்கிழமை ஆறு முப்பது மணி வரை இந்த பஞ்சமி திதி இருக்குங்க. இன்றைய தினம் மாசி மாதத்தோட முதல் நாள். இதை வந்து விஷ்ணுபதி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினத்தில் வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதியும் வெகு விசேஷமானதுங்க. இந்த நாளில் பஞ்சமி திதி வழிபாட்டோடு பெருமாள் வழிபாட்டையும் செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்க. அதே போல் நாளைய தினம் மாசி மாதத்தில் புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த திதியானது வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தினத்தில் சரஸ்வதி தாயாரோடு சேர்த்து வராகி அன்னை வணங்குவது நல்ல பலனை கொடுக்குங்க. இன்றைய தினத்தில் இந்த வழிபாடு செய்கிறவங்க ராத்திரி எட்டு முப்பது மணிக்கு மேலே தாராளமாக செய்யலாங்க. ஒருவேளை நீங்கள் நாளைக்கு தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை ஆறு முப்பது மணிக்குள்ளாக செஞ்சிருங்க. அது வரைக்கும் தான் பஞ்சமி திதி இருக்குது. ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் பஞ்சமி திதி வழிபாடு செய்ய போகிறீங்க எட்டு முப்பது மணிக்கு மேலே அப்படின்னா உங்கள் பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. வராகி அம்மனோட சிலை வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. சிலை இல்லை அப்படின்னா ஃபோட்டோ வச்சுருக்கீங்கன்னா ஃபோட்டோ நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு செவ்வரளி பூக்கள் இல்லைன்னா செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட ஃபோட்டோவும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னா ஒரு அகல் தீபம், வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு அகல் தீபம் ஏற்றுங்க. அந்த அகல் தீபத்தோட ஒளியில் வராகி அன்னை இருப்பதாக நினச்சிட்டு இந்த வழிபாடு செய்யுங்க. முதல்ல ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து ஐந்து முக தீபம், ஐந்து முக தீபம் அது மண் அகல் விளக்காக இருக்கலாம், குத்து விளக்காக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாங்க. எடுத்துகிட்டு அதையும் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சிவப்பு திரி போட்டுக்கோங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு வந்து சிவப்பு திரி ரொம்ப பிடிக்கும், வராகி அன்னைக்கும் ரொம்ப பிடிக்கும். சொந்த வீடு வேணுன்றவங்க, இல்லை வீடு கட்டிக்கிட்டே பாதியில் நிற்கிது இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி இந்த வழிபாடு செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற இந்த பஞ்சமி திதியில் முருகப்பெருமானோட அருளோடும் பெருமாளோட அருளோடும், ஏன்னா விஷ்ணுபதி காலம் இன்றைக்கி இருக்கிறதுனால பெருமாளோட அருளோடும், இன்றைக்கி வந்து வளர்பிறை சதுர்த்திங்க, விநாயக பெருமானோட அருளோடும் வராகியம்மன் வராகியம்மனோட அருளோடும் உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நடக்குங்க. அது ஒரு இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இப்போ வந்து விளக்கு ரெடி பண்ணி வச்சுட்டிங்களா? அடுத்தது ஐந்து ரூபா நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த நாணயத்தை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் முருகப்பெருமானையும் எல்லா தெய்வங்களையும் வேண்டிட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே அந்த அஞ்சு ரூபாவை வச்சுருங்க. வச்சுட்டு ஐந்து முக தீபம் நீங்கள் ஏற்றணுங்க. இது வந்து பரிகாரத்துக்காக ஏற்றுறது. வராகியம்மனுக்குன்னு தனியாக ஒரு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஐந்து முக தீபம் வந்து பரிகாரத்துக்காக ஏற்றுறதுங்க. நீங்கள் வந்து இதுக்கு சுற்றியும் பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருளோடும் வராகியம்மன் அருளோடும் உங்களுக்கு சொந்த வீடு கட்டுற யோகம் இருக்கும். இல்லை நீங்கள் கட்டிட்டு பாதியிலே நின்றுட்டு இருந்தாலும் அந்த வேலை நல்லபடியாக நடக்குங்க. இல்லை இடம் வாங்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. இன்றைக்கி செய்கிறதா இருந்தால் இந்த வழிபாடை செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் நாளைக்கு தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா இது வந்து வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் அதே மாதிரி தாங்க. அந்த பஞ்சமுக தீபம், வராகியனோட சிலை, ஃபோட்டோ இருந்தால் அபிஷேகம், அலங்காரம் அதெல்லாம் ஆஸ் யூஷுவல் வராகியம்மனுக்குரியது, அதெல்லாம் செஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து செவ்வரளி பூ இல்லைன்னா செம்பருத்தி பூவால் வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள் வைங்க. மாதுளை முத்துக்கள், பானகம் இதெல்லாம் வைக்கலாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தான், வராகியம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது இதெல்லாம். அடுத்து ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. இது வந்து காம்போட நல்ல நிலையில் இருக்கணுங்க. சின்னதாக ஓட்டையோ பழுப்பு நிறமோ பூச்சி அரிச்சதாவோ இருக்கக்கூடாது. வெத்தலையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு வராகி அன்னைக்கு முன்னாடி வச்சுடுங்க. அதில் வந்து அஞ்சு ரூபா நாணயம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் வச்சுடுங்க. அதற்கு பிறகு ஒரு வெள்ளை நிற நூலில் கொஞ்சம் மஞ்சள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வெத்தலையை இந்த நூலால் சுற்றி அஞ்சு முடிச்சுகள் போட்டு பொட்டலம் போல் கட்டிக்கணுங்க. இதில் அஞ்சு முடிச்சு போடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே போல் வெத்தலையிலிருந்து இந்த பொருட்களெல்லாம் கீழே விடக்கூடாது. அதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் எப்படி வேணுமானாலும் கட்டிக்கலாங்க. இந்த முடிச்சை வராகி அன்னையோட பாதத்தில் வச்சு உங்களுடைய பணத்தட்டுப்பாடு நீங்க வேண்டும் அப்படின்னு வராகி அன்னைக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் ஓம் வாராகியே போற்றி அப்படின்னு மந்திரத்தை சொல்லலாம். இல்லை வராகி அன்னையோட காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லை அன்னையோட பன்னிரெண்டு திருநாமங்கள் பஞ்சமி, தண்டநாதா, சங்கீதா, சமய சங்கீதா, சமயேஸ்வரி, வார்த்தாளி, வாராகி, போத்ரினி, சிவா, மகாசேனா, ஆக்ஜா சக்ரேஸ்வரி, அரிக்கினி. இந்த இதை வந்து ஒரு அஞ்சு தரம் சொன்னால் கூட ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் இந்த இலையை இந்த வெத்தலையில் மடித்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுடுங்க. இந்த முடிச்சை வந்து அடிக்கடி மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அடுத்த வளர்பிறை பஞ்சமி வரைக்கும் அது அப்படியே பணப்பெட்டியிலே இருக்கட்டுங்க. வெத்தலை காஞ்சு போயிடும், கற்பூரம் வந்து கரைஞ்சி போயிடும், ஏலக்காவோட வாசம் வந்து ஒரு மாதம் வரைக்கும் இருக்குங்க. அடுத்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு இருக்கிற பொருளை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குங்க, சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. இதில் சேர்ந்திருக்கும் அனைத்து பொருட்களும் வந்து பண ஈர்ப்பை சேர்த்து கொடுக்கக்கூடிய பொருட்கள். மகாலட்சுமி தாயார், குபேரர் இவர்களுடைய அனுகிரகத்தையும் பெற்றது. இவை அனைத்தும் சேர்ந்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பண வரவிற்கான நல்லதொரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. ரொம்பவும் எளிமையான வழிபாடு. நீங்கள் இன்றைக்கி செய்கிறதா இருந்தாலும் சரி, நாளைக்கு செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டுமே அதற்கான பலன் நமக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.